Welcome to Sivan Parvathi Sakthi Peedam. இன்றைய பதிவில் நாம் தெய்வங்களை எளிதில் நம் வசமாக்குவது எப்படி என்பதனையே இந்த பதிவில் முழுமையாக பார்ப்போம். இது பழங்கால சித்தர்களால் கூறப்பட்ட ரகசிய முறையாக இருக்கின்றது. இதனை பயன்படுத்தி தெய்வங்களை மட்டுமல்லாமல் துஷ்ட சக்திகளையும் எளிதில் அழைக்கலாம். எனவே இதனை எந்த ஒரு நபரும் துஷ்ட சக்திகளை அழைப்பதற்கு பயன்படுத்தாதீர்கள். அது மிகவும் ஆபத்தான விளைவுகளையே உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் தெய்வங்களை உங்கள் வசம் செய்வதற்கு முதலில் தெய்வத்திடம் நல்ல ஒரு பக்குவத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். ஏதோ மந்திர ஜபம் செய்கின்றோம், தெய்வம் வந்து நம்மை ஆட்கொள்ள வேண்டும் என்பது போல் இல்லாமல் தெய்வத்தை உமது தந்தையாகவும் தாயாகவும் நினைத்து நீங்கள் மனமுருகி அவர்களை அழைக்க வேண்டும். அதாவது நீங்கள் காளியை வணங்குகின்றீர்கள் என்றால் காளியானவர்கள் உங்களுடைய தாயாக நினைத்து மனதில் ஓம் காளி அன்னையே நமக அல்லது ஓம் காளி அன்னையே வா வா என்று அவர்களுடைய நாமத்தை தாய் என்ற ஒரு வார்த்தையும் சேர்த்து நீங்கள் அழைத்தால் நிச்சயமாக உங்களுடைய எண்ணமானது காளியிடம் சென்று நிச்சயமாக வந்து உங்களை காத்து ரட்சிப்பார்கள். எதற்காக இப்படி அழைக்கின்றோம் என்றால், வேறு மந்திரங்களை கூறி அழைக்கும் பொழுது அந்த மந்திரமானது நீங்கள் ஜபம் செய்து கொண்டிருக்கும் வரை அல்லது நீங்கள் மந்திர ஜபம் செய்த சக்தியானது உங்களிடம் இருக்கும் வரை மட்டுமே அந்த காளி தேவியானவர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பார்கள். ஆனால் நீங்கள் இப்பொழுது கூறியது போல தாய் என்ற ஒரு வார்த்தையும் சேர்த்து அவர்களை முழுமையாக உங்களுடைய தாயாகவே நினைத்து மந்திர ஜபத்தை தொடங்கினால் நிச்சயமாக எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீங்கள் காளியை நினைக்காவிட்டாலும் அந்த பத்ரகாளியானவர்கள் எந்த சூழ்நிலையிலும் உங்களை விட்டு விலகாமல் உங்களை காத்து ரட்சிப்பார்கள். இது மிகவும் அதி ரகசியமான முறையாக இருக்கின்றது. இதனை யாருக்கும் எளிதில் கூறிவிட மாட்டார்கள். ஏனென்றால் இதனை வைத்து மிகவும் ஆபத்தான விஷயங்களை கூட அழைக்க முடியும். அதே போன்று தான் ஆண் தெய்வங்களுக்கும் வரும். உதாரணமாக நீங்கள் சுடலை மாடனை அழைக்கின்றீர்கள் என்றால் ஓம் சுடலை மாடனான என் தந்தையே வா வா என்று ஜபம் செய்து வந்தால் நீங்கள் எந்த ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும், நீங்கள் தெய்வத்தை வணங்காமல் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு ஆபத்து நேர்ந்தால் தன் பிள்ளைக்கு ஒரு ஆபத்து ஏற்படுகின்றது என்று அவர்கள் அடுத்த வினாடியே அங்கு வந்து உங்களுக்கு காவலாக நிற்பார்கள். இது என்னுடைய அனுபவ உண்மையாக இருக்கின்றது. அதாவது நீங்கள் தெய்வத்தை உங்கள் வசம் செய்ய வேண்டும் என்றால் வெறுமாறு மந்திர ஜபம் செய்தால் மட்டும் போதாது. ஆண் தெய்வமாக இருந்தால் தந்தை போலவும், பெண் தெய்வமாக இருந்தால் தாய் போலவும் நினைத்து நீங்கள் மந்திர ஜபம் செய்தால் அதே போன்று அவர்களும் உங்களை தன் பிள்ளையாகவே நினைத்து அவர்கள் ஆசி வழங்குவார்கள். அனுக்ஷணமும் உங்களை விட்டு பிரிய மாட்டார்கள். அப்படியே உங்களிடம் இருந்து எந்த ஒரு சூழ்நிலையிலும் உங்களை விட்டு விலகாமல் வாழ்க்கையில் நல்வழியில் நடத்தி செல்வார்கள். எனவே பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். இது போன்று பதிவுகள் உங்களுக்கு தேவைப்பட்டால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். இந்த பதிவில் ஏதேனும் சந்தேகம் இருந்தாலோ அல்லது உங்களுக்கு இது போன்று பதிவு ஏதேனும் தேவைப்பட்டாலோ கமெண்டில் சொல்லவும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.